அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025 பிசி எக்ஸாமுக்கு உண்டான ஏஜ் லிமிட்டோட டீட்டெயில்ஸ் தான் இந்த பதிவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ அந்த பதிவில் ஷேர் பண்ணக்கூடிய தகவல் நம்மளாக ஒரு விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ண கிடையாது. ப்ரீவியஸ் இயர், ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா 2023 தான் வந்து பிசிக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ வந்து எந்த மாதிரி ஏஜ் லிமிட் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்றதை பற்றி, ஸோ இப்போ ரீசெண்டாக வெளியிடப்பட்ட sub inspector of police, so அந்த நோட்டிஃபிகேஷனில் எந்த மாதிரி ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்திருந்த சப் இன்ஸ்பெக்டர் நோட்டிஃபிகேஷனில் ஸோ என்னென்ன கேட்டகரிக்கு வந்து எந்த மாதிரி வந்து ஏஜ் லிமிட் ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்றதை பேசிக்காக வச்சு தான் நம்ம இதில் ஃபாலோ பண்ண போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்கக்கூடிய ஒரு டவுட் வந்து, சார் 2024 பிசிக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வரலை, ஸோ அதனால் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இது வந்து இப்போ 2025 நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, ஓகேவா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் எந்த ஏஜ் லிமிட்டை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க? இப்போ 2024 பேசிக்காக வச்சு ஃபாலோ பண்ணுவாங்களா, அப்படி இல்லாட்டி இந்த 2025 அப்படிங்கிற ஏஜ் லிமிட் வந்து ஃபாலோ பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர் நான் எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே 2025, ஸோ இந்த இயரை ஃபாலோ பண்ணி தான் வந்து ஏஜ் லிமிட் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பிசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2025 இந்த ஏஜ் லிமிட், ஸோ இந்த இயரோட ஏஜ் லிமிட்டை பேசிக்காக வச்சு தான் உங்களுக்கு வயது வரம்பு அப்படிங்கிறத கால்குலேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது எந்த மாதிரி age limit, so category wise நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஏஜ் அப்படிங்கிறத பார்த்துட்டு கடைசியாக அக்யூரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எந்த டேட் ஆஃப் பர்த்லேருந்து எந்த டேட் ஆஃப் பர்த்துக்குள்ளே நீங்கள் பிறந்திருந்தால் எக்ஸாம் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு உங்களுக்கு ஏஜ் எவ்வளோ இருக்குன்னா 18லேருந்து 26 வயசு இருந்ததுன்னா நீங்கள் ஜென்ரல் கேட்டகரிக்கு வரும்போது எலிஜிபிள் ஆவீங்க. பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி இதில் வரீங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 28 வயசுக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா பிசி எக்ஸாம் வந்து எலிஜிபிள். நீங்கள் வந்து 18 வயசு அப்படின்னா இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்குன்னா எலிஜிபிள் கிடையாது, ஓகேவா? நீங்கள் 18 வயசு வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிருந்தால் மட்டும்தான் எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ 18 to 28 age வந்து பார்த்தீங்கன்னா பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி இந்த கேட்டகரியில் வரவங்களுக்கு, எஸ்சி, எஸ்சிஏல வரவங்களுக்கு வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு வந்து வரவங்க பார்த்தீங்கன்னா 18 வயசு கம்ப்ளீட் ஆகிட்டு 31 வயசுக்குள்ளே வந்து இருக்கணும், ஓகேவா? ஸோ டிரான்ஸ்ஜெண்டருக்கு வந்து அதே தான் 18லேருந்து 31, விடோ கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18லேருந்து 37, ஓகேவா? ஸோ அதே போல் வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் 47 வயசுக்கு மிகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பார்த்தா மட்டும்தான் பதிவில் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு தெளிவாக புரியும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஓசி கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து 1/7/2025 இந்த டேட்டில் வந்து 18 வயசு வந்து உங்களுக்கு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். 21 26 வயசுக்கு அதிகமாக இருக்கக்கூடாதுன்றதை சொல்லியிருக்காங்க. அதாவது பிசிஐ இருக்கட்டும், எஸ்ஐஐ இருக்கட்டும், ஸோ இந்த ரெண்டு கேட்டகரியுமே TNUSRB போர்டால் தான் கண்டக்ட் பண்ணப்படுது. ஸோ இந்த ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 1ஆம் தேதியை வச்சு தான் கால்குலேட் பண்ணுவாங்க. இது நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும், ஓகேவா? ஸோ 18 வயசுக்கு ஒரு நாள் கம்மியாக, அதாவது 18 வயசு முடியறதுக்கு ஒரு நாள் உங்களுக்கு குறைவாக இருந்தாலுமே நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. 26 வயசுக்கு ஒரு நாள் நீங்கள் அதிகமாக இருந்தாலுமே உங்களால் எக்ஸாம் வந்து எலிஜிபிள் கிடையாதுன்றதை தெளிவாக பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அக்யூரேட் டேட் சொல்லும்போது 1/7/1999லேருந்து 2/7/2007க்குள்ளே நீங்கள் வந்து பிறந்திருக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி, டிஎன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1/7/2025 அன்றைய தேதியின் கணக்கின்படி 18 வயசுக்கு வந்து உங்களுக்கு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், 28 வயசுக்கு உள்ளே இருக்கணும். ஓகேவா? ஸோ அக்யூரேட்டாக டேட்டு பார்த்தீங்கன்னா 1/7/1997லேருந்து 1/7/2007க்குள்ளே வந்து நீங்கள் பிறந்திருக்கணும். ஸோ நீங்கள் அக்யூரேட்டாக தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ டேட் ஆஃப் பர்த்தை பொறுத்தவரையும் 1/7/1997க்குள்ளே நீங்கள் பிறந்திருந்தால் எலிஜிபிள். அதே போல் 2007க்குள்ளே நீங்கள் பிறந்திருக்கணும். ஸோ இந்த டேட்டுக்கு அப்புறம் பிறந்திருக்கணும், இந்த டேட்டுக்கு பிஃபோராக நீங்கள் பிறந்திருக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இந்த கேட்டகரியில் வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1/7/2025 அன்றைய தேதியின்படி 18 வயசு உங்களுக்கு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், 31 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது. அக்யூரேட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 1/7/1994லேருந்து 1/7/2007க்குள்ளே வந்து பிறந்திருக்கணும். இந்த தேதிக்கு உள்ளே பிறந்திருக்கணும், இந்த தேதிக்கு அப்புறம் பிறந்திருக்கணும். ஓகேவா? ஸோ இந்த 1ஆம் தேதிக்கு முன்னாடி நீங்கள் பிறந்திருந்தாலும் எலிஜிபிள் கிடையாது. ஸோ இந்த 1ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் பிறந்திருந்தாலுமே எலிஜிபிள் கிடையாது. ஸோ சொல்கிறது தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். ஸோ எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டியில் கேட்டகரியில் வரவங்களுக்கு வந்து ஸோ இந்த டேட்டு 1/7/2025 அன்றைய தேதியின்படி 18 வயசுக்கு வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், 31 வயசுக்கு குறைவாக இருக்கணும். ஓகேங்களா? இதுக்கு மேலே இருந்தால் நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. ஓகேவா? ஸோ அக்யூரேட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 1/7/1994லேருந்து 1/7/2007க்குள்ளே வந்து நீங்கள் பிறந்திருக்கணும். இந்த தேதிக்கு அப்புறம் பிறந்திருக்கணும், இந்த தேதிக்கு பிஃபோராக நீங்கள் வந்து உங்கள் டேட் ஆஃப் பர்த் இருக்கணும். டிரான்ஸ்ஜெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1/7/2025 கணக்கின்படி 18 வயசு உங்களுக்கு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், 31 வயசுக்கு உள்ளே இருக்கணும். அக்யூரேட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 1/7/1994லேருந்து 1/7/2007க்குள்ளே வந்து நீங்கள் பிறந்திருக்கணும். ஸோ இதுக்கு பிஃபோராக இதுக்கு ஆஃப்டராக வந்து நீங்கள் பிறந்திருக்கணுன்றது சொல்லியிருக்காங்க. ஸோ விடோ கேட்டகரியில் வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1/7/2025 கணக்கின்படி 18 வயசு வந்து உங்களுக்கு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், 37 வயசுக்குள்ளே இருக்கணும். அக்யூரேட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 1/7/1988லேருந்து 1/7/2007க்குள்ளே வந்து நீங்கள் பிறந்திருக்கணும். எக்ஸ்ஆர்மி பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா 48 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது, அதுக்குள்ளே நீங்கள் இருந்தால் eligible for PC exam. So இந்த பதிவு மூலிமா உங்களுக்கு ஒரு தெளிவான தகவல் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா ஸோ லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய டேட்டா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. திரும்ப டேட் ஆஃப் பர்த் கொடுத்து டவுட்ஸ் கேட்காதீங்க. ஓகேவா? ஏன்னா இந்த பதிவுலேயே உங்களுக்கு ஒரு அக்யூரேட்டான தகவல் வந்து கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறோம். ஓகே, நன்றி.